வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய ஜாதகத்தை பார்க்க போறோம். பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணா ஜாதகத்துக்கு வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். முதலாவதாக அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை பார்க்க போறோம். அந்த பொண்ணு பிறந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதிமூணு ஏஎம். அந்த பொண்ணு லக்னமா வந்துக்கிறது தனுசு லக்னம், ராசியா வந்துக்கிறது துலா ராசி, நட்சத்திரமா வந்துக்கிறது சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதம். ஆஹ் பிறக்கக்குள்ள செவ்வாய் திசை ஒரு வருடம் ஆறு மாதம் இருபத்தி ஒரு நாள். பாத்தீங்க அப்படின்னா லக்னத்திலேயே குரு செவ்வாய், ஆறாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சந்திரன் புதன் சனி சூரியன். அமாவாசை நிலையில இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து இருக்கு. ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் திசையும் சரி, செவ்வாய் திசை லக்னத்துல இருக்கிறதுனால பிறந்தப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த ஜாதகருக்கு. செவ்வாய் திசைக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ராகு திசை. ராகு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டுல சுக்கிரனுடைய பார்வையில இருந்ததுனால ராகு திசையும் பெரிய கெடு பலன்கள் செய்யல. இருந்தாலும் ராகு திசை பிற்பாதியில தான் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்கு. ராகு திசை பிற்பாதியில தான் கல்யாணம் ஆயிருக்கு. பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு பத்து பொருத்தம் தான் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ராகு திசைக்கு அப்புறம் குரு திசை. குரு திசையும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கு. குரு திசை லக்னத்திலேயே இருக்கிறதுனால நடப்புல குரு திசை வந்ததுனால சனி பார்த்த குரு திசை அவ்வளோ ஒன்றும் நல்ல பலன் செய்யல. லக்னாதிபதி தசையா இருந்தாலும் குரு சனி பார்த்ததுனால அமாவாசை நிலையிலிருந்து சனி மூணாம் பார்வையை செவ்வாயோடு சேர்ந்து பார்த்ததுனால செவ்வாய் திசையும் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கிற திசை சனி திசை நடந்துட்டு இருக்கு. இந்த சனி திசை பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. சனி திசையில புதன் புத்தி போயிட்டு இருக்கு. என்னகிட்ட வந்த அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணோட வீட்டுக்காரருடைய ஜாதகம். அவரு பாத்தீங்க அப்படின்னா பிறந்த வருடம் பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சாயங்காலம் ஆறு ஐம்பத்தி எட்டு பிஎம் அவர் பிறந்தது. லக்னமா வந்துக்கிறது மகர லக்னம், ராசியா வந்துக்கிறது கடக ராசி, நட்சத்திரமா வந்துக்கிறது ஆயிலிய நட்சத்திரம்.
பிறக்கக்குள்ள தசா இருப்பு புதன் திசை மூணு வருஷம் மூணு மாசம் இருபத்தஞ்சு நாள் மட்டுமே இந்த ஆணுனுடைய ஜாதகத்துல நடப்புல இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த ஜாதகர்கள் லக்னத்திலேயே கேது, அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல புதனும் சூரியனும், க ஏழாம் இடத்துல சந்திரனும் ராகுவும், எட்டுல சனி குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். இவருக்கு பாத்தீங்கன்னா நடப்பது இப்ப நடப்பது சந்திரன் திசை நடக்குது. ராகுவோட சேர்ந்த சந்திரன் திசையில புதன் புத்தி போகுது. இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா நடப்பது பாத்தீங்கன்னா சனி திசையில புதன் புத்தி போகுது. நான் இந்த ஜாதகத்துக்கு வந்தோடனே சொன்னேன், குரு திசையிலிருந்து வாழ்க்கை நல்லால அப்படின்னு சொல்லியிருந்தேன். குரு திசையிலிருந்து வாழ்க்கை நல்லால, பத்து நாள் கூட கணவர் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்க முடியாது அப்படின்னு. அதுதான் சொன்னிச்சு. ஒரு மாசம் ஒரு மாசம் பத்து நாள் அப்படிதான் வீட்டுக்காரர் கூட இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்காரும் அந்த பொண்ணும் பிரிஞ்சே தான் இருக்காங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் போட்டு பார்த்தீங்கன்னா எட்டு பொருத்தம் வரும். இந்த எட்டு பொருத்தம் நல்லதா செய்யுமா? இந்த எட்டு அந்த எட்டு பொருத்தம் வாழ்க்கையை தீர்மானிக்குமானா ஆகாது. பாத்தீங்கன்னா கடும் மன உளைச்சல்ல இந்த பொண்ணு இருக்கு. சனி திசையில புதன் புத்தி போயிட்டு இருக்குது. அமாவாசை நிலையில இருக்கிற சனி திசை புதன் புத்தி சேர்ந்து வாழ்ற அமைப்பே இல்லையே, பிரிஞ்சுதான் இருக்கணும் அப்படின்னா பத்து வருஷமா பிரிஞ்சே தான் இருக்கிறாங்க, சேர்ந்ததா இல்லை. பத்து வருஷம் ஆகுது இவங்க பிரிஞ்சு. இந்த ஜாதகர் பத்து பொருத்தம் பார்த்தா இப்படிதான் தசா புத்தி தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஆஹ் லக்னத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்துக்கு ச சனி கேது லக்னத்திலேயே இருக்குது. இந்த லக்னத்துல குரு இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா பெருசா இந்த லக்ன அமைப்பிலேயே சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இல்லை. ராசி பாத்தீங்கன்னா இது பொண்ணு துலா ராசி, இது இவர் வந்து கடக ராசி. ரெண்டு பேர்த்துக்குமே ஆவாத ராசி. ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருக்காங்க. பேருக்கு மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டி. பத்து வருஷமா பிரிஞ்சுதான் இருக்காங்க. இந்த பொண்ணு சேலத்திலேயே இருக்கு, அவரு வெளியூர்ல இருக்கிறாரு. இதே தான் வாழ்க்கை. சேர்ந்து வாழல. பத்து வருஷமா கணவன் மனைவியே வாழ கிடையாது, பிரிஞ்சே இருக்காங்க. இதுதான் இந்த பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ற அமைப்பு இப்படிதான் இருக்கும். ஆஹ் தசா புத்தி அமைப்புகள் தான் சம்பவத்தை நீர் தீர்மானிக்கும். இப்ப வீட்டுக்கார் வந்து கூப்பிடுறாங்க போலாமான்னு கேட்டுச்சு. அங்க போறதுக்கு உண்டான அமைப்பே இல்லை, போக மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அதே எண்ணத்துல தாங்க வந்தேன். கூப்பிட்டா நான் போகக்கூடாது அப்படின்னு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. பாத்தீங்கன்னா இந்த பத்து பொருத்தம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த பத்து பொருத்தம் பார்த்து நல்ல ஜாதகத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பத்து பொருத்தம் வரலனாலும் தசாபுத்தி அமைப்புல ராஜயோகா யோக தசைகள் நடக்கும். அந்த த ஜாதகத்தை பத்து பொருத்தம் போட்டு வேணாம்னு விடுவாங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா யோக ஜாதகமெல்லாம் நீங்க தள்ளி விட்டுருவீங்க. பத்து பொருத்தம் பார்த்து உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.
அந்த பத்து பொருத்தம் பார்க்கறத குறைச்சிக்குவாங்க. ஜாதகத்துல தசா புத்தி அமைப்புகளை பாருங்க. அதெல்லாம் நல்ல அமைப்பா இருக்கும். அதை பார்த்து திரு திருமண அமைப்பை முடிவு பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.